இந்த dna astrology என்னன்னு சொல்லிட்டு இப்போ ஓரளவுக்கு மக்கள் மத்தியில விஷயங்கள் தெரிஞ்சுட்டு தான் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து அதுல சொல்லிட்டு தான் இருக்காங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல, சுரேஷ் தேவன் பாயிண்ட் ஆஃப் வியூல dna astrology என்ன சார்?
மரபணுங்கிறது மூலமாக தான் மனிதன் பிறக்கிறான் மேடம். அந்த மரபணுங்கிறது தான் உயிராற்றல். அப்போ நம்ம பிறக்கும் பொழுதே நம்மளுடைய கர்மா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி வாழும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய இலக்குகளை அடைய முடியுது.
ம்
கேதுவுக்கு மட்டும் கர்மா கிடையாது.
ஏன்?
கேது கர்மா இருந்துச்சுன்னா பிறப்பு இறப்பு கிடையாது, இறப்பு இல்லைன்னா பிறப்பு கிடையாது.
ஆமா, கரெக்ட்
அதனால அஷ்ட கர்மா மூலம் தான் மனிதன் இயங்குறாங்க. அந்த ஒவ்வொருத்தவங்களுக்குமே அந்த எல்லா எல்லா கர்மாவுக்கும் இயக்கம் இருக்கும். பட் மேஜர் கர்மா என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்மளுடைய லக்ன பாயிண்ட். ஆ சொல்லிடலாம் மேடம்.
சொல்லுவீங்க சார். இப்போ நான் வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த்தும் இதுவும் எழுதி கொடுக்குறேன்.
சரி,
ஸோ அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் வந்து நீங்க சொல்லுங்க. இதுதான் அவங்கள பத்தி.
ஆ சரிங்க. இந்த முப்பது எட்டு எண்பத்தொன்று தானே? சரி மேடம். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்ன பாயிண்ட் வந்து ரோஹிணி மூணுல பிறந்திருக்காங்க மேடம்.
வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து உட்காந்தாலே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கெஸ்ட்டை தான் உங்களுக்கு காட்டுவோம். So for the first time in the world of genetic astrology to understand the art of life of karma. என்னடா பேசுகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? கர்மா பற்றி இவ்வளோ அழகாக வந்து பேச முடியுமான்றது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியக்குரிய ஒரு விஷயம்தான். So let's welcome D N A astrologer Suresh Devan sir. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
சார், உங்களோட பேர் சுரேஷ் தேவன் அப்படின்றது ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. எப்படி சார் இது?
என் பேர் சுரேஷ் மேடம். அப்பா பேர் தெய்வன் மேடம். அதான் அப்பா பேர் சேர்த்தே வச்சு.
சேர்த்தே வச்சு தெய்வன் அப்படின்றது ஒரு டிஃப்ரெண்டான நேமா இருக்கு. அதாவது for the first time in the world of genetic astrology to understand the life of karma அப்படின்னு போட்டிருக்கீங்க. இந்த புக்கை வந்து வெளியிடணும்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள எப்ப தோணுத்து, எதனால இந்த புக்கை வெளியிட்டீங்க?
இது இன்னேற வரையிலும் மரபணு ஜோதிடத்துக்குன்னு எங்கேயுமே புஸ்தகம் கிடையாது மேடம். அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு நான் மரபணு ஜோதிட புஸ்தகம் எங்கேயாவது கிடைக்குமான்னு ஃபஸ்ட்டு அலைஞ்சிக்கிட்டே இருந்துட்டு எங்கேயும் கிடைக்காதனால ஏன் அதை நம்மளே எழுதக்கூடாதுன்னு நான் வச்சுருந்த குறிப்புகள்லாம் எடுத்து அதை புஸ்தகமாக ஏ ஃபோர் ஷீட்டில் எனக்காக பத்திரமா வச்சுருந்தேன். அப்போ எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு காலேஜ் ப்ரொஃபஸர் இவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கிறதுனால ஏன் அதை புஸ்தகமாக கொடுத்தா எங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புஸ்தகமாக வந்துருச்சு மேடம்.
Super super. ஆக்சுவலாக ஒரு சின்ன சந்தேகம் சார். அதாவது இந்த dna astrology என்னன்னு சொல்லிட்டு இப்போ ஓரளவுக்கு மக்கள் மத்தியில விஷயங்கள் தெரிஞ்சுட்டு தான் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து அதுல சொல்லிட்டு தான் இருக்காங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல, சுரேஷ் தேவன் பாயிண்ட் ஆஃப் வியூல dna astrology என்ன சார்?
மரபணுங்கிறது மூலமாக தான் மனிதன் பிறக்கிறான் மேடம். அந்த மரபணுங்கிறது தான் உயிராற்றல். அப்போ நம்ம பிறக்கும் பொழுதே நம்மளுடைய கர்மா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி வாழும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய இலக்குகளை அடைய முடியுது. நம்மளுடைய கர்மா என்னன்னு தெரியாமல் இருக்கும்போது எதிர்மறையாக நம்மளுடைய வாழ்க்கை போயிடுது. இப்போ என்னுடைய கர்மா என்ன, உங்களுடைய கர்மா என்ன நம்ம தெரிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டுட்டு போகும்போது நம்ம நினைக்கிற இலக்கை அடைய முடியுது மேடம். அதை தான் இந்த புஸ்தகத்தில் தெளிவாக கொடுத்துருக்குறேன் மேடம்.
ஓகே, உங்களுக்கும் அதாவது உங்களோட இந்த மரபணு ஜோதிட முறைக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வகையில வித்தியாசப்படும்?
நான் மரபணு ஜோதிடம் புஸ்தகம் எழுதுறதுக்கு முன்னாடியே இதுக்கு சொல்யூஷன் என்னங்கிறத நான் இருபது வருஷமாகவே அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன் மேடம். அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். எல்லா மனிதர்களுக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்குதுங்கிறது உண்மை. பேசிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கர்மாவை கழிக்க தான் பிறப்பெடுத்திருக்கோம். அதனால நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ரேக்கி கலை மூலமாக என்னுடைய குருநாதர்கிட்ட ரேக்கி கலையை கற்றுக்கிட்டு வரும்பொழுது அப்போ எல்லா மனிதனுக்குமே வந்து கர்மாவை விளக்கிறதுக்கு வழி இருக்குது. அப்போ கர்மா என்னன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அப்படிங்கும்போது நான் ஆரம்பத்தில் ட்ரெடிஷ்னல் ஜோதிடர் பாரம்பரியத்தை தான் சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கே கொஞ்சம் ஒரு முழுமை இல்லாததுனால அது மரபணு ஜோதிடத்தில் ஒவ்வொரு மனிதர்களுக்குமே முழுமையாக அதை சொல்ல முடியுது. யாருக்கா இருந்தாலும் இது இவங்களுக்கு இந்த கர்மா இருக்குதுன்னு சொல்ல முடியறதுனால இந்த
இது வந்து ஈஸியாகிடுச்சு. ஓகே, ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு இந்த டிஎன்ஏ astrology யில் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் சார்?
மொத்தம் எட்டு கர்மா இருக்குது மேடம். இந்த எட்டு கர்மாவில் தான் உலகத்தில் இருக்க எல்லாருமே இருக்கிறாங்க மேடம். அந்த எட்டு கர்மாவை பற்றி உண்டான டெஃபினேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் அந்த புக்கே மேடம்.
அடேங்கப்பா,
எட்டு கர்மா உலகத்தில் உள்ள அத்தனாயிரம் கோடி மக்களுமே அதில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுதே பாருங்க. அப்போ அதை ஒரு ஒரு கர்மாவுக்கு விளக்கம் இருக்குல்ல, விளக்கம் இருக்கு, புரிதல் இருக்குது, எல்லாமே. அது எல்லாத்தையும் இந்த இரநூத்தி எண்பது பக்கம் தமிழில் கொடுத்துருக்கேன்.
தலை சுத்துது. ஆக்சுவலாக கர்மா அப்படின்னாலே ஒரு சில பேர் பயப்படுவாங்க, சில பேர் அதெல்லாம் கிடையவே கிடையாதுன்னுவாங்க. ஸோ ஒரு கர்மா அப்படின்றத விஷயத்த மக்கள் மத்தியில் தெரிஞ்சே நமக்கெல்லாம் பயமாக இருக்கும். நம்ம செஞ்ச பாவமோ நம்மளோட கர்மா வினையோ இந்த மாதிரிலாம் இருக்குன்ட்டு பயப்படுவாங்க. நீங்கள் கர்மால வேற எட்டு விதமான கர்மா இருக்குன்றீங்க. ஸோ மக்களுக்கெல்லாம் இன்னும் பீதி அதிகமாகுமே சார்.
அதாவது இப்போ வந்து இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது. இருபத்தேழு நட்சத்திரமும் கர்மா வாங்கியிருக்கு. ஒம்பது கிரகங்கள் இருக்குது, அவங்களும் க கர்மா வாங்கியிருக்கு. அந்த ஒம்பது கிரகத்தில் எட்டு கர்மா தான் நம்மளை வழி நடத்துறது.
ம்,
கேதுவுக்கு மட்டும் கர்மா கிடையாது.
ஏன்?
கேது கர்மா இருந்துச்சுன்னா பிறப்பு இறப்பு கிடையாது, இறப்பு இல்லைன்னா பிறப்பு கிடையாது.
ஆமாம், கரெக்டு.
அதனால அஷ்ட கர்மா மூலம் தான் மனிதன் இயங்குறாங்க. அந்த ஒவ்வொருத்தவங்களுக்குமே அந்த எல்லா எல்லா கர்மாவுக்கும் இயக்கம் இருக்கும். பட் மேஜர் கர்மா என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய லக்கண பாயிண்ட். ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம், நாலு பாதத்தில் ஒன்றாவது பாதமும் மூணாவது பாதமும் ஆண் குழந்தை, ரெண்டாவது பாதமும் நாலாவது பாதத்துலையும் பிறக்கிறவங்க பெண் குழந்தை. என்ன லக்கண பாயிண்ட். நம்ம ராசி இதை பார்க்கல, லக்கண புள்ளி. இதை வச்சு தான் ஒரு ஜாதகத்துல வந்து இது ஆண் குழந்தையா இது பெண் குழந்தையான்னு முதல் கண்டுபிடிக்க முடியும். ஒரு ஜாதகம் வருதுன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் நம்ம கிரகிக்கிறது வந்து ஆணா பெண்ணா. இப்போ நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெக்னாலஜி வந்ததுனால கரெக்டாக கண்டுபிடிக்க முடியுது. அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைக்கு ரெண்டாம் பாதத்தை போட்டிருப்பாங்க லக்கண பாயிண்ட்டு, பெண் குழந்தைக்கு ஒன்று மூணில் போட்டு எழுதியிருப்பாங்க. இப்போ நமக்கு துல்லியமாக கண்டுபிடிக்க முடியுது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ப்ரூஃப். நம்ம மரபணு ஜோதிடத்தை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு இன்னைக்கு இந்த டெக்னாலஜி வளர்ந்தது தான் ப்ரூஃபே.
ப்ரூஃப். ம் ம் ம்
ஆமாம், ஏன்னா இப்போ நடைமுறையில் வந்து அந்த பதினாலு நிமிஷத்துக்கு ஆண் குழந்தை, பதினாலு நிமிஷத்துக்கு பெண் குழந்தை பிறக்கும்.
ம்
ஜிக்ஸாக் காம்பினேஷனில் தான் குழந்தை பிறக்கும். அது வந்து மரபணு மூலமாக தான் துல்லியமாக அதை கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
இதுல ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல ஒன்னாவது பாதத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தையுடைய மரபணுல வந்து சூரியன் கர்மா இருக்குதுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப்.
அப்படியா?
ஆமாங்க. அதே மாதிரி மீன லக்னத்துல பிறந்தா அந்த வீடே சூரியன் கர்மா. அப்போ அந்த லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி நாலாவது நட்சத்திரம் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொன்னோம்னா அந்த பெண் குழந்தைக்கு வந்து டபுள் சூரியன் கர்மா இருக்கும். அப்போ அந்த அந்த பெண்ணு வந்து பாத்தீங்கன்னா எம்பிபிஎஸ்ஓ அல்லது எம்பிஏஓ படிச்சா நிர்வாகத்திறன்ல பயங்கரமா அவங்க ஜொலிப்பாங்க. அவங்க அது படிக்காம வேற ஏதாவது படிச்சாங்கன்னா அந்த வீடு இன்னொரு வேலை என்ன பண்ணுன்னா விரக்தி தன்மையை கொடுத்துரும். சரியான நிலைப்பாட்டுக்கு போகலன்னா மீன லக்கணத்தை அந்த பூரட்டாதி நாலாவது பாதத்துல பிறக்கிற பெண் குழந்தைக்கு விரக்தி நிலை வரும். இதை வந்து நம்ம மரபணு ஜோதிட படிச்சாங்கன்னா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு நான் எப்படி வாழணும்.
ஓ, நீங்க அதுக்கு சொல்யூஷன் கொடுத்துட்றீங்க.
ஆமா, அவ்வளவுதான்.
ஆக்சுவலா ஒரு சின்ன கேள்வி, அதாவது இது ஒரு முக்கியமான கேள்வின்னு கூட சொல்லலாம். இந்த dna astrology, அதாவது இந்த ஜோதிடத்துல உங்களோட இந்த புக்கு வந்து ஒரு விக்கிபீடியானே சொல்லலாம். ஜோதிடத்துல ஆர்வம் உள்ள எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு பெரிய விக்கிபீடியான்னு ஏன் சார் சொல்றாங்க?
இதுல வந்து பாத்தீங்கன்னா பேசிக் எதுக்குமே தெரியாதவங்க, எதுக்குமே எனக்கு தெரியாது ஜோதிடர் அப்படின்னு தெரியாத ஒரு நிலையில இருக்கிறாங்களா, இதை மட்டும் படிச்சா போதும். அவங்க வந்து அதுக்கப்புறம் எத்தனை பேத்துக்கு வேணாலும் ஜாதகம் பார்க்கலாம். இன்னும் ஜாதகம் பார்க்கலாம்னு சொல்றதை விட அவர் இப்போ ஒன்றும் இல்லை, அவர் ஹோட்டல் வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னோன்னா நீங்கள் கடற்கரைன்னு சொல்லிடுவீங்க. உங்களுக்கு சந்திரன் கர்மா இருக்குது, இல்லைன்னா நீ இந்த இடத்துல நிற்க மாட்ட. ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறேன்னு சொன்னால் சந்திரன் கர்மா ப்ளஸ் சனி கர்மா இருக்கணும். ஏன்னா வேலை செய்கிறவர் சனி கர்மா. அதே ஹோட்டலில் முதலாளியாக உட்காந்துருக்கிறவருக்கு வந்து சந்திரன் கர்மா சூரியன் கர்மா. இதே கேஷியராக ஒர்க் பண்ணுறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் கர்மா குரு கர்மா.
அடேங்கப்பா.
இதே கணக்கப்புள்ள வேலை பார்க்குறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் கர்மா புதன் கர்மா.
இப்போ உங்களுக்கு ஒரு டேட் ஆஃப் பர்த் இருந்தா மட்டும் போதுமா?
டேட் ஆஃப் பர்த் பிறந்த டைம் மஸ்ட், அதுதான் முக்கியம்.
பிறந்த டைம் மஸ்ட்.
பிறந்த
சரி, இப்ப பிறந்த டைம் தெரியலன்னா என்ன பண்ணுவீங்க?
பிறந்த டைம் தெரியலன்னா அது அது கண்டுபிடிக்கணும் மேடம். அது இல்லைன்னா ஜாதகம் எடுக்க முடியாது மேடம். ஏன்னு கேட்டீங்க,
சரி, இப்ப விடிய காலையில பிறக்குறாங்க அப்படின்னா ஒரு நாலு மணி நாலரைக்கு அந்த மாதிரி பிறக்குறாங்கன்னா ம்
அதிகாலை அது அந்த டைம் டைம் நாலா நாலரையா? ஏன்னா நாலு மணிக்குங்கிறது ஒரு நட்சத்திரம் பாயிண்ட்ல நிற்கும் மேடம். ஏன்னா நம்ம உயிராற்றலை வச்சு தான் நம்ம ஜாதகத்தை வெரிஃபை பண்ண முடியும். அந்த காலத்துலலாம் நீங்க சொல்ற மாதிரி தான் ஒரு நாலு டு நாலரை அப்படி குறிச்சிக்கப்பா அப்படிம்பாங்கல்ல. இன்னைக்கு அப்படி இல்லை மேடம். அதையும் வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் இப்போ அந்த குடும்ப வம்சாவளியில கடைசி தலைமுறை இருக்குல்ல, இந்த தலைமுறைக்கு நம்மள்ட்ட ப்ரூஃப் இருக்குல்ல, இதை வச்சு அதை எடுக்கலாம்.
எப்படி?
இப்போ ஒரு தாத்தாவுடைய ஜாதகம் இருக்குல்ல, அவருக்கு அன்னைக்கு குத்து மதிப்பா எழுதிருப்பாங்க. அவர் அவர் பையனுக்கு குத்து மதிப்பா எழுதிருக்கலாம். அவருடைய வாரிசு இருக்குல்ல, இப்ப ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேல பிறந்தவங்களுக்குலாம் ஓரளவுக்கு தெளிவா இருக்குது இல்ல. இந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை வந்து அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வெரிஃபை பண்ணிக்கலாம். அது நான் எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களையும் வெரிஃபை பண்ணேன். அவருக்கு எண்பத்தஞ்சு வயசு. அவர் மகர லக்கணம்னு நினச்சிக்கிட்டு இருந்தவரை நான் தான் கும்ப லக்கணம்னே சொல்லி அதை புரிய வச்சேன்.
எண்பத்தஞ்சு வயசா?
ஆமாம், எண்பத்தஞ்சு வயசு.
ஆ.
அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையன் ஜாதகம் அவங்க பேரன் ஜாதகத்தை வச்சு இவரோட ப்ரூஃப் எடுத்தேன்.
அவர் ஆனால் ஒத்துக்கிட்டார். அவரே ஜோதிடர். ஆனால் அவர் வந்து ஏற்றுக்கிட்டார். என்னோட அப்போ வந்து நான் மரபணு ஜோதிடத்தை வந்து புக்கு எழுதலாமான்னு இருந்த காலகட்டம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்கும். அப்போவே வந்து எழுதலாமா வேண்டாமா இப்படி டவுட் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும்பொழுது கேட்கும்போது அவர் சொன்னார், தம்பி இது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமேல தான் அப்படி படிப்படியாக வந்தேன்.
ஸோ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மனிதனோட பிறந்த வருடம் மற்றும் அந்த டைம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் அவங்கள பற்றின ஓரளவுக்கு ஹிஸ்ட்ரி சொல்லுவீங்க.
ஆ சொல்லிடலாம் மேடம்.
சரி, இப்போ நான் வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த்தும் இதுவும் எழுதி கொடுக்குறேன்.
சரி,
ஸோ அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் அவங்கள பற்றி.
ஆ சரிங்க. இந்த முப்பது எட்டு எண்பத்தொன்று தானே? சரி மேடம். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்ன பாயிண்ட் வந்து ரோஹிணி மூணில் பிறந்திருக்காங்க மேடம். இவங்க வந்து புதன் கர்மா சம்மந்தப்பட்ட இவங்களுடைய மரபணுலேயே வந்து பார்த்தீங்கன்னா புதன் கர்மா இருக்கும் மேடம்.
ம்
அதோடு சேர்ந்து அந்த கிரகம் அந்த அதிபதி என்னவா இருக்குது, இந்த லக்ன பாயிண்ட்டுங்கிறது உயிர், அதனுடைய அதிபதி வந்து சுக்கிரன் வந்து அஞ்சாவது வீட்டில் இருக்கிறது, அதாவது கன்னி வீட்டில் இருக்குது. ரிஷப லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன் வந்து கன்னி வீட்டில் இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒன்று அஞ்சு தொடர்பு வேற வந்துடுது. ஒன்று அஞ்சு, அதாவது அஞ்சாம் அஞ்சு அஞ்சாம் பாவ தொடர்பு ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆனிச்சுன்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது படிப்பு நேரம் போக மீதி நேரம் மீதி நேரம் பயங்கர ஆக்டிவிட்டாக இருப்பாங்க. விளையாட்டுத்துறையில் ஜொலிப்பாங்க. இந்த ஜோதிடத்துறைக்கெல்லாம் ஒன்று அஞ்சு தொடர்பு இருக்கணும். இது இல்லாமல் மற்றவங்களுக்கு ஒரு குரு கர்மா வலிமையாக இருக்கும். ஒரு விஷயம் குரு கர்மான்னு சொன்னால் ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல், இதுதான் ஒன்று அஞ்சு. இவங்க இவங்க டீச்சிங்லையும் சொல்லிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு புதன் கர்மா இருக்கிறதுனால ஒரு இந்த பேட்டி எடுக்கிறது அதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லா வரும். ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து தனித்திறமை வேணும். அவங்க அந்த எந்த அளவுக்கு அவங்க நாலேஜ் இருந்தால் அவங்க வந்து அடுத்தவங்களை கேள்வி கேட்பாங்க, அந்த திறமையில இருக்கும். இப்போ ஜோதிடர் ஆக நினைச்சா அவங்க ஈஸியாயிடலாம். இவங்களுக்கு அந்த திறமை அது மரபணுலேயே இருக்கு. அதுதான் புதன் கர்மா.
மரபணுனா அந்த டிஎன்ஏலே இருக்கு.
மரபணுங்கிறது நம்ம உயிர்.
ஓ, இது எப்படி கண்டுபிடிக்கிறீங்க நீங்க?
அதான் இப்போ உங்களுடைய லக்ன புள்ளி வந்து ரோஹிணின்னு சொல்லல. இப்போ இந்த ஜாதகத்துக்கு லக்ன புள்ளி ரோஹிணி, ரோஹிணி நட்சத்திரம் வாங்கின சாபம் புதன் கர்மா. அப்ப இந்த ஜாதகர் லக்ன பாயிண்ட வச்சு அவ்வளவுதான், இவர்கள் புதன் கர்மாவில இருப்பாங்க. அதாவது புதன் கர்மான்னு சொன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. கணக்கு வழக்கு, கணக்கு பிள்ளை வந்து புதன் கர்மா, ஆமா கணக்கு டீச்சரு, க கணக்கு டீச்சராக இருந்தாங்கன்னு சொன்னா புதன் கர்மா குரு கர்மா.
டீச்சரு.
அது மட்டும் இல்லாமல் பொதுவான டீச்சிங்லேயே வந்து ஒன்று அஞ்சு தொடர்பு வர்றதுனால அவங்க இந்த மாதிரி வரிசையா எண்ணற்றதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் பதில் கொண்டு போக முடியும்.
இவங்களோட அப்பா அம்மா எப்படி இருப்பாங்க?
இவங்களோட அம்மா வந்து இவங்களுக்கு அடையாளம் மேடம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாலாம் அதிபதி ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் பாவம் வந்து சிம்ம வீடு.